ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, சாரி பார்த்துட்டு இருக்கோம்னா, இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிது. இது வந்து எங்கள் ஏரியாங்க. எப்பவுமே மழை வந்தால் ஃபஸ்ட்டு தண்ணி வர்றது இந்த ஏரியா தான். இந்த ஏரியா விசிட் பண்ண தான் ஏரியாவிலேருந்து எல்லா எம்எல்ஏலேருந்து வந்துட்டு போவாங்க. இங்கே பாருங்க, அதே தான். இன்னைக்கு ஒரு நாள் மழை தான், நேற்றுலாம் மழை இல்லை, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே போகிறாங்க பாருங்க, எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்க. இதுதாங்க எங்கள் ஏரியா. ஒரு ஒரு மழைக்கும் இதை நாங்கள் பார்த்துட்டு தாங்க இருக்கோம். இது புதுசாக இல்லை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தான் வரும் எப்படியோ. ஏன்னா மழை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு. இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். எதனால தான் வீட்டுக்குள்ள வந்து எடுக்க முடியல சரியா. சரி கொஞ்சம் மழை விடட்டும், மொட்டை மாடிக்கு வந்து எடுக்கலான்னு தான் வெயிட் பண்ணேன். மழை விட்டுச்சின்னு வந்தால் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுதுங்க. காற்று வேறு என்னை பிடிச்சி தள்ளுதுங்க. ஸோ நான் கீழே போயிடுறேன். இது எல்லாமே தண்ணி தான், ரோடுலாம் இல்லை. தெரியுதா உங்களுக்கு? இதுதான் ரோடு. நான் இன்னைக்கு இது பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி இல்லை, இங்கேயும் தண்ணி இருக்குது, ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் எவ்வளோ தண்ணி வருதுன்றதை பார்த்துருவோம். ஏன்னா இங்கேருந்து வண்டிங்கள்லாம் எதுவுமே வெளியே விட ஆரம்பிச்சாச்சு. என் தம்பி வண்டியும் சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே விட்டுட்டு வந்தாச்சு. எல்லாம் வேடிக்கை பார்க்க தான் நிற்கிறாங்க. பாருங்க, காற்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பெஞ்சல் புயல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஈவினிங் கரையை கிடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். டாட்டா, பாய் பாய். கொஞ்ச நேரம் கழிச்சு மீட் பண்ணுறேன். நான் கீழே போகிறேன். செம்மையாக காற்றடிக்குது.